Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் chennai டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு மூணு கம்பெனியோடைய job நோட்டிஃபிகேஷனோடைய டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் job நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற job நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேமை யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சைட் வந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த job நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட Department of Employment and Training website தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த job நோட்டிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட் job நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோடெக் இண்டஸ்ட்ரி அப்படின்ற கம்பெனி வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த job நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ரோல் வந்து பார்த்தீங்கன்னா விஎம்சி செட்டர் கம் ஆப்ரேட்டர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா fifteen thousand to twenty five thousand per மந்த்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா டிப்ளமோவில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் போத் மேலாக இருந்தாலும் சரி இல்லை ஃபீமேலாக இருந்தாலும் சரி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பனிங் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் போத் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. செகண்ட் job நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்ரினா ஸ்ப்ரிங்ஸ் இம்பெக்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ரோல் வந்து ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா monthly ten thousand to fifteen thousand per மந்த்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மேல் மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டிக்குள்ளே ஏஜ் லிமிட் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ரெண்டு ஓப்பனிங்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃப்ரெஷர் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. தேர்ட் job நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Premium Coatings and Chemical Private Limited அப்படின்ற கம்பெனி வந்து வந்து பார்த்தீங்கன்னா job நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கர் அப்படின்ற கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா டிண்டிங் ஆப்ரேட்டர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ten thousand to fifteen thousand per மந்த்தாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்டிசின்னு சொல்லக்கூடிய நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட்டில் இண்டஸ்ட்ரியல் பெயிண்டர் அப்படின்ற சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மேல் மட்டும்தான் அதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அஞ்சு ஓப்பனிங் வந்து இந்த வேகன்சிக்கு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஜீரோ டு ஒன் இயர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ போத் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி தாராளமாக இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, இப்போ பார்த்தா அந்த மூணு job நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுனா இப்போ நம்ம பார்த்த அந்த மூணு job நோட்டிஃபிகேஷனுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன்ஸ் லிங்க்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த போர்ட்டலில் எப்படி வந்து அப்ளை பண்ணணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இன்னொரு கம்பெனியில் வந்து போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோடைய சாம்பிள் வீடியோ அது வந்து ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எப்படி அப்ளை பண்ணணும் அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த jobs நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து job கிடைக்கும். ஓகே, இப்போ பார்த்தா அந்த job நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.